நம்ம ஊர்களில்தானே முளைத்து, காய்த்து, வெடித்துக் கொட்டி மீண்டும் முளைக்கக்கூடிய ஆமணக்குச் செடி தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களில் இது ஒரு கலைச்செடி போலவே மக்களுக்கு தெரிகிறது. இது எவ்வளவு பெரிய ஏற்றுமதி பொருள் தெரியுமா உங்களுக்கு?
இந்தியா உலகின் மிகப்பெரிய ஆமணக்கு எண்ணெய் உற்பத்தியாளராகவும், ஆண்டுக்கு சுமார் எட்டு லட்சம் டன்கள் ஏற்றுமதியாளராகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் ஆறு புள்ளி இருபத்தி ஒன்பது லட்சம் டன் ஏற்றுமதி உள்ளது. இது உலக தேவையின் எண்பத்தைந்து தொன்னூறு சதவிகிதத்தை பூர்த்தி செய்கிறது.
தமிழ்நாட்டில் ஆமணக்கு உற்பத்தி முக்கியமாக தஞ்சாவூர், சேலம், ஈரோடு, கோயமுத்தூர் பகுதிகளில் நடைபெறுகிறது. அதிக பரப்பளவில் தமிழ்நாட்டில் ஆமணக்கு சாகுபடி செய்ய அரசு முயற்சி செய்ய வேண்டும். வேதாரண்யம் பகுதிகளில் புகையிலை சாகுபடிக்கு மாற்றாக இதை செய்யலாம். ஆமணக்கு எண்ணெய் அல்லது விளக்கெண்ணெயின் பல வகை பயன்பாடுகள் முழு காணொலியாக நமது மரைக்காட்டு வேங்கை வலையொலியில் உள்ளது, பார்த்து பயன்பெறுங்கள்.